ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் என்னென்ன உணவுலாம் சாப்பிட்டா உடல் சூடாகும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கான ரெமிடிஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by Buymote mobile app. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸை எப்படி ஃப்ளிப்கார்ட், அமேசானில் ஆன்லைனில் பை பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன்லையும் போயிட்டு உங்களுக்கு தேவையான பிராண்டட் க்ராசரிஸ் ஐட்டமாக நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸும் லெஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக ப்ரைஸ் சேவிங்காக நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பை பண்ணிக்கலாம். எப்படி பை பண்ணுறது அப்படின்ற லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், பை பண்ணிக்கோங்க, மணியை சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இதுவரைக்கும் விரும்பி சாப்பிட்டு வந்த பெரும்பாலான உணவுகள் நம்ம உடல் வெப்பநிலையை வந்து அதிகரிக்க தான் செய்யுது. ஆனால் இந்த மாதிரியான உணவுகள் கோடை காலத்தில் சாப்பிடும்போது இன்னும் நம்மளுடைய பாடி வந்து ரொம்ப ஹீட்டை இன்க்ரீஸ் ப்ரொடியூஸ் பண்ண தான் செய்யும். ஆனால் கோடைக்காலம் வந்து ஒரு ஒரு இயரும் குறைஞ்ச மாதிரி தெரியல. ஒரு ஒரு இயருக்கும் கோடைக்காலம் வந்து வெயிலின் தாக்கம் ஜாஸ்தியாக தான் ஆகிட்டே போகுது. இந்த வெயிலின் தாக்கத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி நம்ம சரியாக உணவு முறையை எடுத்துக்கணும். உடம்பை குளிர்ச்சியாக வைக்கணும். அப்படி குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கான என்னென்ன சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, நீர் சத்து நிறைந்த உணவுகள், பழங்கள், ஜூஸ்கள் இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது, என்னென்னலாம் சாப்பிட்டா பாடி ஹீட் ஆகும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம சாப்பிட்ற உணவில் பல பேருக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டினாலே பாடி ஹீட் ஆகுது அப்படின்றது தெரியாமலே போயிடுது. ஸோ அப்படிப்பட்ட உய என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்மளோட பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரெதிர் துருவங்கள் தான் ஒன்று சேரும் அப்படின்ற மாதிரி வெயில் காலத்தில் குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் சூடாகவும் சாப்பிடணும். அதாவது வெப்ப ஹீட்டாக சாப்பிடணும். அது அது மட்டும்தான் நம்மளோட பாடியை வந்து ஈக்குவலாக நம்ம வச்சுக்கும். நம்ம குளிர்காலத்தில் வந்து கீரை வந்து சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தான் சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா அது பாடி வந்து ஹீட் பண்ணக்கூடிய உணவு. அதே மாதிரி இந்த வெயில் காலத்தில் இந்த கீரைகள்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது இன்னும் பாடி ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும், இன்க்ரீஸ் பண்ணும். அதனால வெயில் காலத்தில் கீரையை வந்து தடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வேர்க்கடலையும் நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிடுவோம். அதை சாப்பிடும்போது கூட வளர்சிதை மாற்றம் அதிகரித்து ரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்கிறது. அதனால் வேர்க்கடலை கூட வெயில் காலத்தில் சாப்பிட்றதுக்கு ஏற்ற உணவு கிடையாது. இந்த கோடை காலத்தில் பழம் அப்படின்னு சொன்னாலே நம்ம கண்ணுக்கு முன்னாடி வர்றது மாம்பழம் தான். ஆனால் இந்த மாம்பழம் நம்ம உடல் வெப்பநிலையை வந்து ஜாஸ்தியாக தான் ஆக்கும். எனவே இந்த கோடை காலத்தில் இந்த மாம்பழத்தை அதிகமாக சாப்பிட்றது நல்லது கிடையாது. அப்படி அதிகமாக சாப்பிட்டாலும் முகப்பருக்கள்லாம் உண்டாகும். ஸோ லைட்டாக எடுத்துக்கோங்க, ஜாஸ்தியாக எடுத்துக்க வேண்டாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கோடை காலத்தில் மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிர்ச்சியை தர்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இளநீரை தான் ஜாஸ்தியாக குடிப்போம். ஆனால் இந்த இளநீர் கூட உங்கள் உடல் வெப்பநிலையை அதிகரிக்க செய்யும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஆமாம். ஆனால் இந்த இளநீர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக எடுத்துக்க வேண்டாம். அதுவும் உடல் பாடி ஹீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு உணவு தான்.
அதே போல் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச உணவு கேரட். காய்கறிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு கேரட்டை தான் கண்ணுக்கு முன்னாடி வரும். அதை பச்சையாகவும் சாப்பிடுவோம். இந்த பச்சையான கேரட் கூட நம்ம பாடி ஹீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண தான் செய்யும். ஏன்னா இது ரத்த ஓட்டத்தை ஜாஸ்திப்படுத்துது அப்படின்றதுனால கேரட் வந்து பாடி ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இந்த கோடை காலத்தில் கேரட் லைட்டாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த கோடை காலத்தில் முட்டையில் அதிக அளவு புரதம், கால்சியம் மற்றும் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம சாப்பிட்ற உணவு கூட இந்த முட்டையை வந்து நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதிகமாக சாப்பிட்டா இது பாடி ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதே மாதிரி இஞ்சியும் நம்ம க சாப்பாட்டில் கொஞ்சமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜாஸ்தியாக பயன்படுத்தும் போது உடம்பை வந்து மேலும் வறட்சியாக்கி நமக்கு நீர் சத்து இல்லாமல் கூட பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கோடைக்காலத்தில் இஞ்சியும் முட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி நிறைய எடுத்துக்க வேணாம். நட்ஸ் பிரியர்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த கோடை காலத்தில் பாதாம் வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்க வேணாம். பாதாம் வந்து பாடி ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால் பாதாம் பருப்பை அதிகமாக எடுத்துக்காதீங்க. இந்த பாதாம் பருப்பை ஒரு நாள் ஊற வைத்து மறுநாள் சாப்பிட்றது போ சாப்பிட்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்படியே நம்ம எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது கிடையாது. அதே மாதிரி பாடி வெயிட்டை லாஸ் பண்ணுறவங்க ஓட்ஸ் எடுத்துப்பீங்க. அந்த ஓட்ஸ் கூட நம்ம உடலை வந்து சூடாக்கும். ஸோ அந்த ஓட்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கிறது, மோஸ்ட்லி இதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் முள்ளங்கி, பேரிச்சம்பழம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாடி ஹீட்டை தான் ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால் முள்ளங்கி வந்து நீர் சத்து நிறைந்த உணவு தான். ஆனால் அது டெம்பரேச்சரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதே போல் இரும்பு சத்து இருக்கிறது பேரிச்சம்பழம் தான். அதுவும் நம்மளோட பாடியில் வந்து டெம்பரேச்சரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதனால் கோடை காலத்தில் இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய உணவுகள். அப்படி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி நிறைய சாப்பிடாதீங்க. The last one, எல்லாருக்கும் பிடிச்ச சிக்கன். இந்த சிக்கன் வந்து உங்களுக்கே நல்லா தெரியும். சிக்கன் சாப்பிட்டோம் அப்படின்னா பாடி ஹீட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். ஸோ இந்த கோடை காலத்தில் மோஸ்ட்லி அதெல்லாம் அவாய்ட் பண்ண பாருங்கள். அப்போ தான் நம்மளுடைய பாடியை ஹெல்த்தியாக வச்சுக்க முடியும். இந்த சிக்கன்லாம் சாப்பிட்றத விட்டுட்டு நார்மலாக வெஜிடபிள்ஸில் வந்து ட்ரிங்க்ஸ் குடி, ஃப்ரூட் ஜூஸ் குடிங்க. அந்த மாதிரி ஜூஸ் ஐட்டமாக கோடை காலத்தில் எடுத்துக்கோங்க. அதுதான் நம்ம பாடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சிக்கன்லாம் வெயில் காலத்தில் சாப்பிடும்போது பாடி ஹீட் ஆகிறது நம்மளாலே உணர முடியும். அதனால் இதெல்லாம் வெயில் காலத்தில் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நம்ம வந்து பாடி ஹீட்டாக என்னென்ன பொருள் சாப்பிட்டா என்னென்ன ஹீட் ஆகும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து என்னென்னலாம் பழங்கள் சாப்பிடலாம், என்னென்னலாம் சாப்பிட்டா அந்த ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சர்க்குலேட் பண்ணுங்கள். டாடா, பாய்.